இங்கே சந்திக்கிறதோட இந்த ஊடகத்தில் பேசுறதோடு முடிச்சிட மாட்டேன். இது சம்மந்தமாக நானே ஒரு நாள் வாங்க, ஒரு நாள் உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன், யார் மனு காட்ட மாட்டேன்றான்னு பார்க்கலாம்.
விஷயங்களை பத்தி பேச போனீங்களா, இல்ல அவரே வந்து உங்களிடம் இதை பத்தி ஆலோசனை பண்ணாரு?
இல்லை, சோசியல் மீடியாவில் நான் போட்டாவே, எந்த ஒரு தகவல் போட்டாவே, ட்விட்டோ இல்லை ஃபேஸ்புக்கில் போட்டாவே அண்ணன் வந்து லைனில் வந்துடுவார்.
ட்விட்டர். ஆ,
தொடர்ந்து பாஜக பி டீம், பாஜக பி டீம்னு சொல்லி சீமானை விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்களே, அதுக்கெல்லாம் ஒரு செருப்படி தான் இது. seeman இப்போது அவருடைய செயல். இந்த நம்பிக்கை வைத்தாங்கன்னா முழுமையாக நம்பிக்கை வைப்பாங்க. அந்த மாதிரி ஐம்பது ஐந்து ஐம்பது ஆண்டுகள் வந்து திமுக மீது நம்பிக்கை வச்சே ஓட்டிட்டாங்க. ஏன்னா அவரும் வந்து ஒரு சாதாரணமான நபர் இல்லை. ஏதோ பட்டை அடிச்சுட்டு தூங்கிட்டு காலையில் இருந்து என்ன பேப்பரை பார்த்துட்டு அரசியல் இல்லை. அவரும் மக்களோடு மக்களாக இருக்கார். எல்லா விஷயமும் அவருக்கு வருது. அவரும் எந்த விஷயம் எடுத்து போராடணும், எந்த விஷயம் எடுத்து போராடக்கூடாதுன்னு ஆடு மாடு மாநாடு முதல் கொண்டு பனை இது கல்லருக்கு போராட்டம் வெளியே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு தேவையான போராட்டங்கள் அனைத்தையும் செய்கிறார். செய்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
இதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக தெரியுது. என் சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளும் என் சமூகத்தினுடைய வலியை, வேதனையை, அழுகுரலை யார் கேட்பா? இதுதான் என்னுடைய கேள்வி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
சார், நாளை வந்து நீங்க ஏதோ சிறை கைதிகளை சந்திக்க போவதாக seeman அவர்களும் வந்து உங்களுடன் வருவதாக ஒரு செய்திகள் வருது, அது உண்மையா சார்?
seeman எங்களோடு வரல, சீமானோடு நாங்கள் போகிறோம்.
நீங்க போகிறீங்க.
அதாவது சுமார் பதினைந்து பதினாலு ஆண்டுகளாக வந்து விசாரணை சிறையாசி சிறைவாசிகளாகவே சிறையில் இருந்து வராங்க. போலீஸ் பகுதியின் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் உட்பட. இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து நீதிமன்ற காவலில் தான் இருக்காங்க. அவங்க தண்டனை பெற்ற குற்றவாளிகள் இல்லை, நீதிமன்ற காவலில் இருக்காங்க. தொண்ணூறு நாளுக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணுன்றது தான் சட்டம், சட்ட விதி இருக்குது. ஆனால் அது இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு அதெல்லாம் விதிவிலக்கு. அவங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் அனுமதி இல்லை. மூணு மாதம் இல்லை, மூணு வருஷம் இல்லை, முப்பது வருஷம் ஆனாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாலும் உள்ளே வச்சு வழக்கு நடத்துறது தான் ஒரு மரபாகவே இருக்குது. இது வந்து வட இந்திய யோகி முதல்வராக இருக்கக்கூடிய மாநிலமோ அல்லது பாஜக ஆளக்கூடிய மாநிலமோ இல்லை, தமிழ்நாட்டில் சாட்சியாக திமுக திராவிட மாடல் ஆளக்கூடிய மாநிலத்தில் கூட அதுதான் விதியாக இருக்குது இஸ்லாமியர்களுக்கு. ஏன்னா அது கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வழக்கில் கூட அப்படி தான் பண்ணாங்க. சிறையில் வச்சு சிறையிலேயே நட வழக்கு நடத்தி அப்படியே தண்டனை கொடுத்து அப்படியே ஜெயிலில் வச்சாங்க. இப்போது இவங்கள கூட சிறையிலே வச்சு இருக்காங்க. சரி, நீங்கள் சிறையில் வச்சுருக்கீங்க, அது சட்டத்துக்கு உட்பட்டு வழக்கை வச்சு வழக்காடி அவங்க வெளியே வரத்துக்குண்டான முயற்சிகள் பண்ணணும், பண்ணுறாங்க. பண்ணும்போது இந்நிலையில் சிறை நிர்வாகம் வந்து அவங்க மீது வந்து ஒரு கொடூர தாக்குதல் தொடுக்கிறாங்க. அடிக்கிறது, கை காலை உடைச்சி அவங்கள வந்து நேர்காணல் குடும்பத்தார் பார்க்க விடாமல், வழக்கறிஞர்கள் பார்க்க விடாமல், நீதிமன்றம் அழைத்து செல்லாமல் இப்படி வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. இது சம்மந்தமாக தமிழக அரசுக்கும் இஸ்லாமிய தலைவர்கள் சில பேர் உளவுத்துறை அதிகாரி மூலிமா தகவல் சொல்லியிருக்காங்க. நாங்களும் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக சிறைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோம், சிறைத்துறை ஐஜியை சந்தித்து மனு கொடுத்தோம். இப்படி பல முறை நாங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வந்தோம். எல்லாமே பண்ணி கூட அது தொடர்ந்து அந்த தாக்குதல் நடந்துகிட்டே தான் இருக்குது, இன்ன வரையிலும் நடந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நிலையில தான் வந்து என்ன ஆகுதுன்னா, இது சம்மந்தமாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அண்ணன் வந்து என்கிட்ட இதை பற்றி பேசும்போது என்ன என்னென்ன நடக்குது அப்படின்போது,
இல்ல, குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும், நீங்களா போய் இந்த விஷயங்களை பத்தி பேச போனீங்களா இல்ல அவரே வந்து உங்களிடம் இதை பத்தி ஆலோசனை பண்ண?
இல்லை சோசியல் மீடியாவில் நான் போட்டாவே எந்த ஒரு தகவல் போட்டாவே ட்விட்டோ அல்லது ஃபேஸ்புக்கில் போட்டாவே அண்ணன் வந்து லைனில் வந்துடுவார்.
ட்விட்டர். ஆ
ஒன்று அண்ணன் வருவார், இல்லைன்னா பாக்கிய பாக்கியராஜ் வருவாப்பில், இல்லை இடும்பவன் யாராவது வந்து கேட்பாங்க அதை பற்றி. இப்போ அந்த மாதிரி வந்து அண்ணனை வந்து கேட்டார் என்னென்ன போது இதேமாரி சொல்லும்போது அப்போ சொன்னார், இது நான் அறிக்கை கொடுக்குறேனே அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்தார். கண்டித்து, தமிழக அரசை கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்தார். அதன் பிறகு வந்து அந்த குடும்பத்தார் வந்து நேர்காணல் பார்க்க முடியாமல் சில இஸ்லாமிய தலைவர்கள்லாம் போய் சந்தித்தாங்க, இங்கே அமைப்பு தலைவர்கள்லாம் சந்திச்சுட்டு அப்படியே சீமானை சந்திக்கிறதுக்கு என்கிட்ட கேட்டாங்க, seeman சந்திக்க என்ன ஏற்பாடு பண்ண. அப்போது நான் seeman அண்ணனை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அப்போ சொன்னார், அண்ணன் அவங்க சிறைவாசியுடைய குடும்பத்தை அவங்க வந்து என்ன அலுவலகத்தில் சந்திக்கிறது அவ்வளோ அழகாக இருக்காது, நான் அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறேன். என்ன சொல்கிறேன், நான் அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறேன், அதுதான் நாகரீகம் அறம் அப்படின்னாரு. எனக்கு வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் நான் சொல்லிட்டேன், இல்லை நீங்கள் போங்க, அவருக்கு டைம் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி தான் நினச்சேன். கரெக்டாக அவர் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறாரு, அந்த தேதியில் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நான் மதுரைக்கு தான் வந்துட்டேன், நான் மதுரைக்கு வந்திருக்கேன், நீங்கள் வந்துடுங்க, நம்ம அந்த குடும்பத்தாரை சந்திக்கணும்னு சொல்லிட்டு. நான் அன்றைக்கி சொன்னது நானும் மறந்துட்டேன். அன்றைக்கி திடீர்னு ஃபோன் பண்ணும்போது நான் என்ன பண்ணிட்டேன், நேரடியாக மதுரைக்கு போய் அந்த குடும்பத்தார் மூன்று பேருடைய குடும்பத்தாரையும் சந்தித்து ஆறுதல் சொன்னார். அது அனைத்து ஊடகத்திலையும் வந்தது. அப்போது அங்கே வாக்குறுதி கொடுத்தாரு, நான் இங்கே சந்திக்கிறதோட இந்த ஊடகத்தில் பேசுறதோடு முடிச்சிட மாட்டேன், இது சம்மந்தமாக நானே ஒரு நாள் வாங்க, ஒரு நாள் உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன், யார் மனு காட்ட மாட்டேன்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யார் சொன்ன seeman தான் சொன்னார். சொல்லிவிட்டு என்ன பண்ணார், ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இது சம்மந்தமாக மதுரையிலே பிரம்மாண்டமான ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை
ஆமா, நடத்துவோம்.
நாம் தமிழர் கட்சி இந்திய தேசிய லீக்கும் இணைஞ்சு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து அறிவித்தார். இப்போ அந்த அடிப்படையில் தான் நாளைக்கு வந்து போய் பார்க்குறாரு. இன்னைக்கு மதுரை திருச்சியில் கோர்ட்டு அதில் இருக்கார். நாளைக்கு வந்து அந்த கோர்ட்டு இன்னைக்கு முடிஞ்சு வந்துட்டாருன்னா நாளைக்கு நிச்சயம் வந்து மனு பார்க்க வராரு.
அதாவது அந்த கைதிகளினுடைய உறவினர்களோட போய் பார்த்து அவங்கள சந்திக்க.
பார்க்குறாரு. மனு காட்ட மாட்டேன்றாங்க இல்லையா? கேட்டால் அவங்க குற்றம் செய்ய, ஜெயிலில் இருந்துட்டு என்ன குற்றம் செய்வாங்க? அவங்க பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்க. என்ன பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்க? செல்ஃபோன் இருக்காங்க. செல்ஃபோன் எப்படி போச்சு?
கரெக்ட்,
இப்போ நான் பேசுறதோட seeman மீடியாவில் பேசினேன், செல்ஃபோன் அவர்களிடம் எடுத்தோம், அதனால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம். செல்ஃபோன் உள்ளே எப்படிதான் போச்சு? கேள்வி வருதா இல்லைங்களா?
கண்டிப்பா
இதுதான் இந்த மாதிரி வந்து இப்போ அவர் வந்து போகிறது வந்து அது இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் எப்படி இந்த திமுக ஐடிவிங்கும் திமுக அண்ணா அறிவாலய இஸ்லாமிய கட்சி அடிமைகளும் தொடர்ந்து பாஜக பி டீம் பாஜக பி டீம்னு சொல்லி சீமானை விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்களே, அதுக்கெல்லாம் ஒரு செருப்படி தான் இது seeman இப்போ அவருடைய செயல் இந்த நடவடிக்கை. ஏன்னா இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களே அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அரசியல் கட்சி தலைவர்களும் இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களுமே அவங்க வீட்டுக்கு போய் சந்தித்து அவங்களுக்கு ஆதரவு சொல்கிறதுக்கு பயந்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் seeman ஒருபடி மேலே ஏறி போய் சந்திக்கிறது என்பது அது என் சமூகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு கண்ணியமாக தான் நாங்கள் பார்க்குறோம். வேறு எதுவும் இல்லை.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, நீங்க ஆல்ரெடி நம்ம நேர்காணல பேசும்போது ஒரு வார்த்தை பதிவு பண்ணீங்க, நாங்க சீமானுடன் இருக்கிறதே வந்து பல எதிர்ப்புகள் எனக்கே நேரடியா வருது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம்லாம் seeman அவர்கள் முன்னெடுக்கும் போது இனியாவது உங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ வந்து சோசியல் மீடியாவில் கொஞ்சம் குறைஞ்சி இருக்கு இல்லையா? இல்லைன்னு சொன்னால் நான் எந்த பதிவு போட்டாலும் அது ஃபேஸ்புக்கிலலாம் தான் இஸ்லாமியர்கள் அதிகம். எந்த ஃபேஸ்புக்கில் சீமானை பாராட்டி ஒரு பதிவு போட்டேன்னா முடிஞ்சேன் நான். அந்த அளவுக்கு ஒரு நூறு இரநூறு பேர் வந்து திட்டுவானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து ஒன்று ரெண்டு தான் திட்டுது, மற்றதெல்லாம் பாராட்டுது. அப்படின்போது அப்போ புரிஞ்சிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். சமூகம் வந்து ஒரு வித்தியாசமான சமூகம். நம்பிக்கை வைத்தாங்கன்னா முழுமையாக நம்பிக்கை வைப்பாங்க. அந்த மாதிரி ஐம்பது ஐந்து ஐம்பது ஆண்டுகள் வந்து திமுக மீது நம்பிக்கை வச்சே ஓட்டிட்டாங்க. அந்த நம்பிக்கைக்கு அவங்க வந்து துரோகம் செஞ்சுட்டு வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிச்சயம் அதை கொண்டு வரத்துக்கு உண்டான முயற்சிகளை நம்ம எடுப்போம்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, திமுகவை பொறுத்தவரையும் நாங்க வந்து உங்களுடன் இருக்கிறோம் அப்படின்னு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரு ஒரு வாக்குறுதி மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அதாவது உங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாம் வந்து கலந்துக்கிறது, கஞ்சி குடிக்கிறது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நீண்ட நாள் சிறை கைதிகளை நாங்க விடுவிப்போம் அப்படிலாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பேசினாங்க. இப்போ அந்த அதிருப்தி மக்களிடையே வெளிப்படுறது தெரியுதா சார்?
இல்லை, அது வெளிப்படுதுன்னா நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். மக்கள் அதே சிந்தனையில் இருக்க மாட்டாங்க. இப்போ அவங்கக்கிட்ட வந்து மீடியா இருக்குது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா seeman மதுரையில் இறங்கி சிறைவாசியுடைய குடும்பத்தாரை சந்திக்கிற அதே நாள் மாலை ஐந்து மணிக்கு வந்து திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி பவள விழா நிகழ்ச்சியில் முதல்வர் கலந்துக்கிட்டு, நான் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் உங்களோடு இருக்கேன்,
நான் உங்களுடன் ஸ்டாலின்.
நாங்கள் உங்களுடன் இருக்கோம், நான் என்றைக்கும் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாங்கள் செஞ்சதில்லை அப்படி இப்படின்னு பேசுகிறேன். அந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா காதர் மொய்தீன் இருக்கார், முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் இருக்கார், தமுமுக தலைவர் இருக்கார், அப்புறம் எஸ்டிபி தலைவர் இருக்கார், தமிழ் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. லெட்டர் பேட் முதல் கூட முக்கியமான கட்சி அமைப்பு தலைவர்கள் எல்லாமே அங்கே உட்காந்துருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட எழுந்து, ஐயா இப்படி பொய் சொல்லாதீங்க ஐயா, நீங்கள் என்றைக்கு இந்த சமூகத்துக்கு ஆதரவாக இருந்தீங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏறி ஆடு கோழி வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கந்தூரி நாட்கள் அறுக்கிறத தடை வச்சது உங்கள் அரசு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் மனசு வரலையே. பொது சிவில் சட்டத்தினுடைய சரத்துகளை கட்டாயப்பதிவு திருமண சட்டம் என்ற போர்வையில் கொண்டு வந்து இஸ்லாமிய சரீரத்துக்கு எதிராக நடந்தது திமுக தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த கூட்டத்திலிருந்து ஒரு தலைவர் கூட முன் வரலையே. புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா.
காகிதமில்ல பேரை வந்து ரோடுக்கு சூட்டுறோம், மண்டபத்துக்கு சூட்டுறோன்றீங்க. காகிதமில்லத் நகர் என்ற ஒரு நகரை அனகாபுத்தூரில் இடித்து ஐநூறு குடும்பங்கள் ஐநூறு குடும்பங்கள் சுமார் ரெண்டாயிரம் பேர் நடு ரோட்டில் நிற்க வச்சிங்களே, இதுதான் இஸ்லாமியர்களை நீங்கள் செய்யக்கூடிய தியாகமா அப்படின்னு கேட்கறதுக்கு யாரும் நாதி இல்லையேங்க. அதே திருச்சியில் வந்து அனார்பாக் தர்கா என்ற ஒரு முந்நூறு ஆண்டு பழமையான ஒரு தர்காவை அமைச்சரும் இருக்கக்கூடிய உங்க கூட இருக்கக்கூடிய அண்டி பிழைக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் இணைஞ்சு தர்காவை இடிச்சாங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒருத்தவங்க கூட முன் வரலையே.
திமுக ஆதரவாளர்கள் அப்படி எதிர்த்து பேசுவாங்க நம்புறீங்களா நீங்க இன்னமும்?
குறைஞ்சபட்சம் பேசணும் இல்லைங்க, அதுதாங்க வழி. நீங்கள் அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கும்போது உங்கள் சமூகத்துக்கு உள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் பேசி தீர்த்துட்டீங்கன்னா நான் ஏன் பேச போகிறேன்? இப்போ நான் உட்கார்ந்து பேச வேண்டியதில்லை, நான் seeman ஆதரிக்க வேண்டியதே இல்லை. இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பா
இப்போ சிறையில் வந்து தாக்குதல் நடக்குது. இந்த தாக்குதல் வந்து இங்கே வந்து அமித்ஷா மீது குறை சொல்ல முடியாது, நான் மோடி மீது குறை சொல்ல முடியாது, யோகி ஆதித்யநாத் மீது குறை சொல்ல முடியாது, சாட்சியாக திமுகனுடைய தலைவர் மீது தான் குறை சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் ஆட்சி தான் நடக்குது. சிறைத்துறை யாருடைய கட்டுப்பாடு? சட்டத்துறை அமைச்சருடைய கட்டுப்பாடு. சட்டத்துறை அமைச்சர் யாருடைய கட்டுப்பாடு? முதல்வருடைய கட்டுப்பாடு. முதல்வர் யார்? திமுக. திமுக யார்? இஸ்லாமியருடைய வாக்குகளை பற்றி நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கீங்க. இப்போ நான் வந்து மோடியோ அமித்ஷாயோ அல்ல யோகி ஆதித்யநாத்தை தாக்கி பேசணும்னு சொன்னால் அது இதோட முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்காது இல்லையா?
கண்டிப்பா சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்னதான் இப்படி வந்து பல குற்றச்சாட்டுகளை எடுத்து முன்னாடி வச்சாலும் இவர்கள் இஸ்லாமியர்களின் வாக்கு தங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கு வங்கி ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல சார், அதை குறைப்பதற்கு அப்படின்றது முடியாத ஒரு காரியமா தானே இன்ன வரைக்கும் இருக்கு.
இல்லை, ரொம்ப கஷ்டம், குறைக்க முடியாதுன்றது இல்லை, கஷ்டம், ஆனால் குறைச்சிடலாம். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, திமுக கூட்டணி இப்போ விடுதலை சிறுத்தை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு ஒரு நிலை மாரி அவர் திருமாவளவன் வந்து அவர் எடுத்துக்கிட்டு, ஆனால் அவர் என்றைக்குமே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு சும்மா மேலோட்டமான அரசியல் தான். இதே முஸ்லீம் சிறைவாசி விடுதலை சம்பந்தமான பல கூட்டங்கள் நானே நடத்தியிருக்கேன். அந்த கூட்டத்தில் வந்து முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை பண்ணுங்கன்னு திருமாவளவன் பேசியிருக்காரே தவிர அவருடைய கட்சி சார்பாக ஒரு கூட்டம் கூட திருமாவளவன் போடல முஸ்லீம் சிறைவாசி விடுதலை செய்யுங்கன்னு. பல மாநாடுகள் நடத்தியிருக்கார். அந்த மாநாட்டில் கூட முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை செய்யுங்கன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றலை. ஆனானப்பட்ட அதிமுக கூட தங்களுடைய மாநாட்டில் வந்து முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்யலன்னு திமுக வாக்குறுதி கொடுத்து ஏன் விடுதலை செய்யலைன்ற கேள்வி அந்த மாநாட்டில் வச்சாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை மாநாட்டுகளை வைக்கல, நான் வைக்கல. ஆனால் seeman நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. தொடர்ந்து எட்டு இடத்துல மிக பிரம்மாண்டமான கூட்டங்களை நடத்தி முஸ்லீம் சிறைவாசி விடுதலை அவங்க கட்சி சார்பாக நடத்தி அதில் எங்களை போன்ற நபர்களை வர வச்சு பேசினாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது எது வந்து ஏதோ முஸ்லீம்களுக்கு எதிராக பேசலை, எனக்கு பாசிச பாஜக எதிரி அப்படின்னு சொன்னாவே வந்து இஸ்லாமியர்கள் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு ஆதரவான ஆளுன்னு நினைக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிரி அப்படின்னு சொன்னாவே நமக்கு உண்டான ஆதரவான கட்சி, ஆதரவான தலைவர் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
அது மட்டும் ஆதரவான இல்லை, என் சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளும் என் சமூகத்தினுடைய வலியை, வேதனையை, அழுகுரலை யார் கேட்பா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இது இன்னைக்கு மட்டும் இல்ல சார். அதாவது நீங்களும் சிறை வாசம் அனுபவிச்சிருங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அந்த இஸ்லாமிய கைதிகள் வந்து மீது அதீத தாக்குதல் நடத்துறது அப்படின்னு இன்னமும் தொடர்கதையாக தானே இருக்கு.
அது திமுக ஆட்சி வந்தால் அரசு பயங்கரவாதம் சர்வசாதாரணமாக நடக்கும். நான் இன்றைக்கி போலீஸ் பக்ருதீனுக்காக போகிறேன்னா ஒரு தீவிரவாதிக்காக ரஹீம் ஏன் பண்ணுறாரு அப்படின்னு கேள்வி வருது. ரஹீம் ஏன் சீமானை வந்து இப்படி போடுறாரு சொல்கிறாரு? சீமானை நான்
seeman அவர்களே தீவிரவாதியாக சித்தரிக்கக்கூடிய நிலைமை தானே இருக்கு.
கேளுங்க, அதை சீமானை நான் சொல்லலை, seeman இந்த இஷ்யூவை எடுக்கிறார், புரியுதுங்களா? ஏன்னா அவரும் வந்து ஒரு சாதாரணமான நபர் இல்லை. ஏதோ பட்டை அடிச்சுட்டு தூங்கிட்டு காலையில் இருந்து என்ன பேப்பரை பார்த்துட்டு அரசியல் இல்லை. அவர் மக்களோடு மக்களாக இருக்கார். எல்லா விஷயமும் அவருக்கு வருது. அவரு எந்த விஷயம் எடுத்து போராடணும், எந்த விஷயம் எடுத்து போராடக்கூடாதுன்னு ஆடு மாடு மாநாடு முதல் கொண்டு பனை இது கல்லருக்கு போராட்டம் வெளியே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு தேவையான போராட்டங்கள் அனைத்தையும் செய்கிறார். செய்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
இதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக தெரியுது.
இப்ப நாளைக்கு வந்து அதாவது சிறைவாசிகளை போய் நேர்ல seeman அவர்கள் சந்திக்கும் போது இதற்கு அப்புறமாவது அரசு செவி சாய்க்கும் நம்புறீங்களா சார் நீங்க?
அதுக்கப்புறமா சாய்க்கலைன்னு சொன்னால் என்ன பண்ணுறது நம்ம?
இல்ல, ஒரு காமராஜருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க நே- ஒரு இரண்டு நேற்று போனாங்க. அப்பயே வந்து அவருக்கு வந்து விஐபி கேட் வழியே அலௌடு இல்ல, பின்புறம் சுத்திட்டு வாங்கன்னு சொன்னவங்க தானே இந்த அரசு.
விசித்திரமாக இருக்குது. சீமானை கண்டு பயப்படுறது திமுக, ஓப்பனாக சொன்னாங்க. ஏன்னா மற்றவங்களாம் அரசியலாக அப்படியே போயிடுறாங்க, seeman ஏறி அடிக்கிறார் இல்லை, அது ஒவ்வொரு வலி அவங்களுக்கு வந்து தாங்க முடியல. அந்த தாங்க முடியாததுனால என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சின்ன விஷயத்துக்கு கூட seeman எடுக்கிறார். சின்ன விஷயம்னு கண்டுக்காம விடுறது இல்லை. சின்ன விஷயத்துக்கு கூட என்ன பண்ணுறாரு, அதை எடுத்து அரசியலாக பொது வெளியில் பேசு பொருளாக்குறாரு. நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, எனக்கு தெரிஞ்சு நான் சிறுவனாக இருந்து நான் பார்க்குறேன், தமிழ் தேசியத்தை பற்றி பேசணும்னு சொன்னால் இது போன்ற அரங்கங்களில் உட்காந்து தான் பேசுவாங்க. அதுவும் திருட்டுத்தனமாக, மறைமுகமாக, யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தான் நடக்கும். இன்றைக்கி பொது வெளியில் தமிழ் தேசியத்தை பற்றி மிகப்பெரிய விவாதம் நடக்குதா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்கு காரணம் யார்?
seeman அவர்கள். இன்னொன்னு மேலிட உத்தரவு அப்படின்னு சொல்றாங்க சார். அது ஒரு பொது இடம், ஆஹ் அவர் வந்து ஒரு பொது தலைவர், எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் மா- மாலை அணிவித்து மரியாதை செய்ய அனுமதி இருக்கு. அப்ப சீமானை மட்டும் ஒதுக்குவதற்கான காரணம் என்ன? இது இதன் மூலம் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிடும் சார்?
ஏங்க, உண்மையிலே பார்க்க போனால் காமராஜரே திமுக பிடிக்காதுங்க. காமராஜரை தோற்கடித்த கட்சி தானேங்க திமுக. இன்றைக்கி கூட வந்து திருச்சி சிவா சொல்லியிருக்கார், பார்த்தீங்களா? திருச்சி சிவா இருக்கார்ல, திமுக எம்பி, அவர் சொல்லியிருக்காரு, காமராஜரை வானளவுக்கு உயர்த்த வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அவர் ஏசியிலலாம் தூங்க மாட்டார்ன்ற தெரிய விஷய தகவலெல்லாம் யாருக்கும் தெரியாது, எங்கள் தலைவர் கருணாநிதி என்கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. ஒரு மறைந்து எல்லோருக்குமான ஒரு தலைவராக இருந்த ஒரு நபரை எல்லோருக்குமான ஒரு தலைவராக மூத்த குடியாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் மண்ணில் காமராஜரை இன்றைக்கி கொச்சைப்படுத்தும் விதமாக திருச்சி சிவா பேசியிருக்கார். இப்போ காங்கிரஸ் கூட்டணியில் தானே இருக்குது. செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிக்கிறதோடு நிப்பாட்டார்.
கண்டிப்பா.
செல்வ பெருந்தகை ஒரு கண்டனத்தோடு அவருடைய பேச்சை அதை நிப்பாட்டிக்கிறார். அப்போது காமராஜரை கொச்சைப்படுத்தக்கூடிய கட்சிகளை நீங்கள் எப்படி கூட்டணியில் இருப்பீங்க? இப்படியெல்லாம் கேள்வி வரும். அப்படி இருக்கும்போது ஒரு பொது அவர் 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 குறிப்பிட்ட ஒரு சாதி தலைவராக சில பேர் முயற்சிக்கலாம். ஆனால் காமராஜரை பொறுத்தவரையிலும் பொதுவான எல்லா மக்களும் ஏற்றுக்கிட்ட ஒரு தலைவர் இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அவருடைய பிறந்த நாளைக்கு வந்து அவர் சிலைக்கு மாலை அணிவிச்சு போகிறதுக்கு வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அப்படிங்கும்போது சீமானுக்கும் அந்த உரிமை இருக்குது. சீமானும் அந்த அடிப்படையில் தான் போகிறாரு. அப்போ நீங்கள் இந்த கேட்டு மட்டும் பின்வாசல் வழின்னா அவர் நான் திருட்டுத்தனமாக வந்து போய் அம்பேத்கர் சிலைக்கு இது இப்போ கா காமராஜர் சிலைக்கு மாலை போட்டு போகணுன்னு வராரு.
கண்டிப்பா.
ஏன்னா விஜயா விஜய்னா வீட்டிலே வச்சு மாலை போட்டுட்டு செய்தியை வெளியிட்டுடலாம். seeman பொதுமக்களோட எங்கே சிலை இருக்கோ அங்கே போய் போடுறாரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
இல்ல எப்படி அவங்க என்ன கட்டமைப்பு கொண்டு வராங்க? அதாவது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா திமுக அப்படின்னா அந்தந்த தலைவர்களுக்கு எந்த அமைச்சரோ அந்த அமைச்சர் தானே வருவாங்க. அப்படிதான் வந்து அரசியல் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா எப்படி சார் இது?
இல்லை, திமுக அது seeman சொல்கிறது கரெக்டு தான். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து வன்னியர்கள் சார்பாக யாராவது ஒரு தலைவர், வன்னியர் தலைவர் வந்து வன்னியர்களுக்கு திமுக எதிரின்னு சொல்லிட்டா திமுக தலைமை பதில் சொல்லாது. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் அமைச்சரோ அல்லது எம்எல்ஏ அவங்கள விட்டு பதில் சொல்லுவாங்க. ஒரு தலித் அவன் தலைவர்கள் வந்து திமுகவை குறை சொல்லிட்டேன்னா ஆராசா வச்சு தான் பதில் சொல்லுவாங்க. அதேமாதிரி எந்தெந்த சமுதாயம், ஒரு முஸ்லீம் வந்து திமுக வந்து எதிரின்னு சொல்லிட்டா ஒரு முஸ்லீம் வச்சு தான் பதில் சொல்லுவாங்க. அது வந்து கடந்த காலங்கள் கேட்டால் திராவிட மாடல்னுவாங்க, சமூக நீதி அரசுன்னுவாங்க. ஏன் தலைமையிலேருந்து சொல்ல சொல்லுங்கள். அப்போ நீங்களே வந்து சமூக நீதி திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய நீங்களே வந்து சாதியை தானே பயன்படுத்துகிறீங்க. பயன்படுத்துகிறாங்களா இல்லையா?
ஆமா.
இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குமார் இது அஜித்குமார்னு ஒரு பையன் இருந்தான். அவன் எந்த ஜாதின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த பையனுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த தமிழகமே களத்தில் நின்று நின்றுதா இல்லையா?
ஆமா.
அந்த நேரத்தில் கூட திமுக சார்பாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா நிதி கொடுக்கும்போது இவர் நம்ம ஹரி நாடாரை கூட்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ தான் தெரியுது அந்த பையன் நாடாருன்ற.
ஆமா.
அப்போ அடையாளப்படுத்தியது யார்? அடையாளப்படுத்துறது யார்? இதுதான் சமூக நீதி அவங்களுக்கு.
இல்ல, அதற்கும் ஒரு எதிர்ப்பு சொன்னாங்க. என்னன்னா seeman அவர்களும் அதனால்தான் அவங்களுடைய தாயோடு வந்து சந்திச்சாரு அஜித்குமாரின் உறவினர்களை அப்படின்ற மாதிரி அந்த சாதிய கட்டமைப்பை seeman மீதும் திணிக்கக்கூடிய வேலைகள்ல திமுக.
ஆமாம், நீங்கள் seeman மட்டும்தான் சாதியை வந்து முன்னிலைப்படுத்துறார். நீங்கள்லாம் எங்கே முன்னிலைப்படுத்துறீங்க? நீங்களாம் அவர் ஆடு மாடு போராட்டம் பண்ணாலும் சாதியை வளர்க்குறாருன்னு வன்னியர் சொல்கிறாரு. ஆடு மாடு எந்த குறிப்பிட்ட சாதி மட்டும், கவுனார் மட்டும்தான் ஆடு மாடு வளர்க்குறாங்களா? உங்கள் வீட்டில் வளர்க்கலையா? என் வீட்டில், நாங்கள் எங்கள் வீட்டிலே வளர்க்குறாங்க ஆடு மாடு வளர்க்குறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஆடு மாடுகள் போராட்டம் இது மாநாடு நடத்துகிறாங்கன்னா எதுக்காக? சுயசார்பு வேளாண் பொருளாதாரத்தை உடைய கட்டமைப்பை தமிழகத்தில் நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் போகிறாங்க. நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுடைய இறக்குமதி செய்யப்பட்ட கார்பரேட்டுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இதெல்லாம் வந்து காமெடியாக தான் தெரியும் உங்களுக்கு, இருக்கா இல்லையா? சுயசார்பு என்பது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியின் முன்னோட்டம். இந்த அளவுக்கு வந்து தெளிவு, அரசியல், பண்பு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு இது கேலியாக தான் தெரியும். ஆடு மாடு போராட்டம் என்பது அது சாதிய போராட்டமாக தான் உங்களுக்கு தெரியும். ஆடு மாடுகள்லேயே சாதியை கொண்டு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் ஆடு மாடு வளர்க்குற மாதிரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஆடு மாடு ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் வளர்க்குறாங்களா? எல்லா சாதியினரும் வளர்க்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவராசி வந்து ஆடு மாடு இருக்கா இல்லைங்களா?
ஆமா,
அப்போ அது சம்பந்தமாக வந்து சுயசார்பு வேளாண் பொருளாதார இது கட்டமைப்பை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு ஆடு மாடுகளும் அவசியமாக இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்கு தான் எடுத்துக்காட்டு தான் அது இருக்கா இல்லைங்களா? அதை கேலி செய்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய புரிதல் இருக்குது பாருங்கள்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி seeman அவர்களினுடைய அரசியல் வந்து வந்துட்டு இருக்கு. இவருடைய வளர்ச்சியை பார்த்துதான் இந்த மாதிரி மாலையிடெல்லாம் அனுமதிக்காம தடுக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, டிஎம்கே வந்து வாலண்டரியா வந்து தடுக்கிறதாலதான் seeman வந்து இன்னும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லைம்மா, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து லாடம் இல்லாத குதிரைகள் தான். ஒன்று பொருளாதாரத்தை முன்னெடுத்து அரசியலை சந்திக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு சினிமா கவர்ச்சி விஜய் இறங்கியிருக்குன்னா சினிமா கவர்ச்சி தவிர வேறு ஒன்றும் இல்லை. லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நேரம் ஓட முடியாது. அங்கே அன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மன இப்போ சமீபத்தில் அந்த அஜித்குமார் அஜித்குமார் போரா போராட்டம்னு சொல்லாதீங்க.
போராட்டம் பண்ணாங்க இருபது நிமிடம்
அது போராட்டம்னு சொன்னால் அப்போ போராட்டத்துக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்கள்? அது சொல்லுங்கள்.
சார். அவங்க போராட்டம் தானே சார் போட்டிருந்தாங்க, அறிவிச்சிருந்தாங்க.
அவங்க போடுவாங்கம்மா, நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க, அது போராட்டமா? அப்போ போராட்டத்துக்கு என்ன பேர் வைக்கிறது அது சொல்லுங்கள். ஏன்னா ஒரு தலைவராக நீ வந்திருக்கே, நீ போராட்டம் அத்தனை பேர் வெயிலில் நிற்கிறான், குறைஞ்சபட்சம் அந்த இருபத்தி நாலு பேர் லாக்அப் டெத்து அப்படின்றா அந்த இருபத்தி நாலு பேர் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பேர் இருபத்தி நாலு பேருன்னு கூட சொல்லலை, ஏதோ ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலு பேர் தான் அப்படின்ற மாதிரி இருபத்தி நாலு பேர் சொல்கிறேன்.
ஆமா,
அந்த இருபத்தி நாலு பேருடைய யார் யார் பேர் சொல்லணும், அவர் எந்த காவல் நிலையத்தில் லாக்அப் டெத்து செத்தாங்க, அவங்களுடைய மனைவி வந்திருக்காங்க, அவங்களுடைய தாய் வந்திருக்காங்க, அவங்களுடைய குழந்தை வந்திருக்கு. இதுதானே ஒரு முறை அது.
நிச்சயம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து Ayanavaram lockup death, Ayanavaram secretary colony காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்ற குதிரை வண்டி ஓட்டினாப்பிலேயே அந்த பையன் வந்து லாக்அப் டெத் அடித்தே கொன்னாங்க. அவங்களுடைய தாயார் பாருங்கள், இல்லை அவங்களுடைய மனைவி பாருங்கள், அவங்களுடைய சகோதரி பாருங்கள்.
அவங்களுடைய அந்த வலிகளை வெ- வெளிப்படுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்கலாம்ல, அந்த ப-
இல்லை இல்லை அவங்கள கொடுக்க வேண்டாம், நீ விளக்கி சொல்லணும் இல்லையா?
பேசியிருக்கலாம்னு சொல்ல வரீங்க. அதாவது அந்த கருவையே கொண்டு போய் சேர்க்கலன்றீங்க.
சரி, நீ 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 பேசலை, உனக்கு அடுத்த கட்ட தலைவர்களாச்சும் அந்த விவரத்தை பேசியிருக்கலாமா இல்லையா?
கண்டிப்பா.
யாருமே பேசலையே. அஜித்குமார் மட்டும் பேசுகிறீங்க, அது மட்டும் இப்போ நடந்த நிகழ்வு தான் மனசில் இருந்தது. ஆனால் நீ சொல்கிற சாரி அப்படின்னு அஜித்குமார் மட்டும் சொல்கிறீங்க, இருபத்தி நாலு பேருக்கு சாரின்னு ஏன் சொல்லலன்ற. நாம் திமுகவை பிரித்து எடுப்போம், அது வேறு விஷயம். விஜய் வந்து பேசுகிறதுக்கும் திமுக சம்மந்தம் இல்லை. சாரின்னு சொல்ல முதல்வர் சொன்னது என்ன தவறு இருக்குது?
இல்ல சார், அதுலயே வந்து ஒரு கேள்வி பிறந்திருக்கு. ஏன்னா அவர் ஒரு பதாகை வச்சிருந்தாரு, சாரி வேணாம் நீதி வேண்டும்னு. ஆனா அவர் பேசும்போது என்ன, நீங்க அஜித் குமாருக்கு சாரி சொல்லிட்டீங்க, மீதி இருபத்தி மூணு பேருக்கு சாரி சொல்ல தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படின்றாரு. ஆனா பதாகையில சாரி வேணாம் நீதி வேணான்னு இருக்கு, நீதி வேணும் அப்படின்னு இருக்கு.
நான் அந்த பதாகை பார்க்கல, நான் அந்த பதாகை பார்க்கல, ஏதோ அட்டை பிடிச்சிருக்கான்னு தான் பார்த்தேன்.
அவர் எதை வெளிப்படுத்த வராரு?
நான் பதாகை பார்க்கல. பேச்சில் சொல்கிறேன், அந்த இருபத்தி நாலு பேரே இவனுக்கு தெரியலையே. குறைஞ்சபட்சம் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் தலைவர் போகிறாருன்போது அதை எழுதியாச்சும் கொடுக்கலாம் இல்லை. நீ நீ வந்து அதை பார்க்காம படிக்கல, பார்த்தே படிக்கலாம். இந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இந்த காவல் நிலையத்தில் இந்த தேதியில் இந்த நபர் கொல்லப்பட்டார், இவருடைய தாயார் அதை வந்திருக்காங்க பாரு.
கண்டிப்பா.
என்ன சொல்லலாம், அம்மா இங்கே வாங்க, இவங்க தான் இந்த தாயார், இந்த காவல் நிலையத்தில் இந்த ஜெயிலில் இந்த நபர் கொல்லப்பட்டார், இதோ இங்கே வாங்க, அவங்க அக்கா வந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தில் அவங்க தான், அவங்க வாங்க இங்கே வாங்கம்மா. இதுதானே ஒரு முறை சொல்கிறேன், இதுதானே முறை.
நிச்சயமா.
ஏதோ ஒரு பத்து பொம்பளைங்களை கூட்டிட்டு வந்து மேடையில் உட்காந்து நிற்க வச்சுட்டு அந்த இருபத்தி நாலு பேருடைய குடும்பத்தார் இவங்க தான் அப்படின்னு பொத்தம் பொதுவாக பேசிட்டு போகிறது, அது வேறு எதுனா நீங்கள் பண்ணலாம்.